உங்கள் ஜீ தமிழில் மக்கள் மனங்களை வென்ற உங்கள் செம்பருத்தி புத்தம்புது கதைக்களத்தோடு மீண்டும் வருகிறது. நிப்பான் பெயிண்ட் வழங்கும் செம்பருத்தி சீசன் டூ விரைவில் உங்கள் ஜீ தமிழில். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வந்திருந்தது செம்பருத்தி மெகா தொடர். இந்த தொடர் மக்கள் மத்தியில பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருந்தது மற்றும் தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் சீரியலாவும் ரொம்ப நாளைக்கு இருந்தது. ஜீ தமிழுக்கு ஒரு நல்ல இடத்தை பெற்றுக் கொடுத்திருந்தது இந்த செம்பருத்தி மெகா தொடர். இந்த தொடரோட இரண்டாம் பாகம் வந்து இப்ப வரப்போவதா செம்பருத்தி சீசன் டூ வந்து விரைவில் வரப்போவதாக சோசியல் மீடியாவுல பல செய்திகள் உலா வந்துட்டு இருக்குது. செம்பருத்தி சீரியலை தயாரிச்ச மைண்ட் செட் மீடியா இவங்க தான் இந்த சீரியலோட ஆடிஷனை இப்ப நடத்திக்கிட்டு இருக்கிறதாவும் செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. முதல் பாகத்தை தயாரிச்ச மைண்ட் செட் மீடியா தான் இந்த இரண்டாம் பாகத்தையும் தயாரிக்க போவதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம முதல் பாகத்துல நடிச்சிருந்தாங்க ஷபானா ஷாஜகான். இவங்களோட புதிய சீரியல் ஒண்ணு விரைவில் வரப்போவதாக செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அந்த சீரியல் விஜய் டிவி தொலைக்காட்சியில வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இல்லன்னா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாக இருக்கிற செம்பருத்தி சீசன் டூல அவங்க கதாநாயகியா வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக பார்க்கப்படுது. இந்த சீரியல்ல கதாநாயகனா யார் நடிக்க போறாங்க அப்படின்றத ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்குது. முதல் பாகத்துல நடிச்சிருந்தாங்க Karthik Raj அவர்கள். அவர்களே இந்த சீசன் டூலையும் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கார்த்திகை தீபம் சீரியல்ல இப்ப அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சீரியல் வந்து இப்ப கதைக்களம் பெருசா போகல. அதனால மக்கள் மத்தியிலும் பெரிய வரவேற்பு அந்த சீரியலுக்கு இல்ல, கொஞ்சம் எரிச்சலா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த சீரியலை முடிச்சுட்டு இந்த சீரியல் நடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒன்பது மணி ஸ்லாட்ல இந்த செம்பருத்தி சீசன் டூ லான்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுது. ஒருவேளை Karthik Raj ஹீரோவா இந்த சீரியல் நடிக்கல அப்படின்னா சபானா ஷாஜகானோட ஹஸ்பண்டான ஆரியன் அவர்களே இந்த சீரியல்ல ஹீரோவா நடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இவர் ஆல்ரெடி ஜீ தமிழ் ஒளிபரப்பான மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் நடிச்சிருந்தாரு. அவரே இந்த சீரியல்ல ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லன்னா புத்தம் புது கதாபாத்திரங்களை இந்த சீரியலோட சீசன் டூல இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் இந்த சீரியல்ல நடிக்க போறாங்க, இந்த சீரியல் எப்ப லான்ச் ஆக போகுது அப்படின்றத. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில பெரிய வரவேற்பு பெற்ற செம்பருத்தியோட சீசன் டூ வந்து கூடிய விரைவில் வர இருக்குது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அஃபிஷியல் What's App Group Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.